परमेश्वर का आराधना करने के लिए हम सबों को इकट्ठा किया।
மீண்டும் ஒரு முறையாக பரிசுத்தமுள்ள தேவனை ஆண்டார் ஆராதிப்பதற்காக ஆண்டவர் நம்மை ஒன்று கூட்டியிருக்கிறார்.
हर रविवार हम आगे आराधना में जाने के पहले हम परमेश्वर के बारे में कुछ बातों को हम अध्ययन करते हैं।
ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாம் ஆராதனைக்குள்ளாக கடந்து செல்வதற்கு முன்பதாக ஆண்டவரை குறித்து நாம் தியானிக்கிறோம்.
हम जब परमेश्वर के बारे में जानकारी लेते हुए आराधना करेंगे,
நாம் எப்பொழுது ஆண்டவரை குறித்து அறிந்து கொண்டவர்களாக நாம் ஆராதனைக்குள்ளாக கடந்து செல்கிறோமோ,
एक अर्थ से भरी हुई एक आराधना को हम कर सकते हैं।
அது அர்த்தமுள்ள ஆராதனையை நாம் ஏறெடுப்பதற்கு அது உதவியாக இருக்கும்.
ये मतलब से यहां पर हम इकट्ठे नहीं होते हैं।
இதற்காக நாம் இங்கே வரவில்லை.
इतना देर गीत गाना है, फिर कुछ ऐसा बाइबल का वचन देखना है, फिर आराधना करना है, उस विचार से नहीं।
நம்ம இத்தனை இவ்வளவு நேரம் பாட்டு பாடணும், அதுக்கப்புறம் வசனங்களை பார்க்கணும், அதுக்கப்புறம் வார்த்தைகளை கேட்கணும், இப்படிப்பட்ட எண்ணத்தோட அல்ல.
हम दिल के गहराई से हम परमेश्वर को आराधना करने के लिए यहां पर आए हैं।
நாம் இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை ஆராதிப்பதற்காக இந்த இடத்துல வந்திருக்கிறோம்.
जब हम दिल के गहराई से मन से आराधना करेंगे,
நாம் இருதயத்தின் ஆழத்திலிருந்து முழு இருதயத்தோடு ஆண்டவரை ஆராதிக்கும் பொழுது
हम और परमेश्वर के निकटता में हम जा सकते हैं।
நாம் இன்னும் அதிகமாக ஆண்டவர் அண்டை கிட்டி சேர முடியும்.
जितना हम परमेश्वर के निकटता में जाएंगे,
நாம் எவ்வளவாய் அவருடைய அருகிலே செல்கிறோமோ
उतना ही हम ताकत को पा सकते हैं,
நாம் அவ்வளவு அவரிடத்திலிருந்து வல்லமைகளை பெற்றுக்கொள்ள முடியும்.
उतना ही उनके समान एक स्वभाव के साथ हम चलने का ताकत को प्राप्त कर सकते हैं,
நாம் அவ்வளவாக அவரை போல நாம் நடப்பதற்குரிய கிருபைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும்.
उतना ही हम परमेश्वर के दिल की बातों को जानते हुए इच्छा के अनुसार हम जी सकते हैं, सेवा भी कर सकते हैं।
அதை மாத்திரமல்லாமல் ஆண்டவருடைய சித்தத்தை அவ்வளவாக அறிந்து கொண்டு அதன்படியாக வாழ்வதற்கு நாம் ஊழியம் செய்வதற்கு அது உதவியாக இருக்கும்.
आज भी उस विचार से हम परमेश्वर के बारे में कुछ बातों को हम देखने के लिए कोशिश करेंगे।
இன்றைக்குமாக இதே எண்ணத்தோடு கூட ஆண்டவருடைய சில காரியங்களை நாம் புரிந்து கொள்வதற்காக முயற்சி செய்யலாம்.
यहां मेरे साथ आप खोलिएगा यशायाह नबी की किताब, उसका चौवन अध्याय।
என்னோடு கூட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்கள். ஏசாயா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி நான்காவது அதிகாரம்.
यशायाह नबी की किताब उसका चौवन अध्याय, उसका चार पद को हम लोग देखेंगे।
ஏசாயா ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் நான்காவது வசனத்தை நாம் பார்க்கலாம்.
मत डर, क्योंकि तेरी आशा फिर नहीं टूटेगी। मत घबरा, क्योंकि तू फिर लज्जित नहीं होगी।
हाँ, बस।
பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை, நாணாதே, நீ லட்சையடைவதில்லை.
यहां परमेश्वर अपने आप को इस प्रकार प्रकट करने के लिए चाहता है,
இங்கே ஆண்டவர் தம்மை தாமே இப்படியாக வெளிப்படுத்த விரும்புகிறார்.
हमें लज्जित होने नहीं देगा।
அவர் நம்மை ஒருபோதும் வெட்கப்பட்டு போக விடமாட்டார்.
हमारा वातावरण कुछ भी क्यों न हो, हमारा परिस्थिति जैसा भी क्यों न हो,
நம்முடைய சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் சரி, நம்முடைய சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதா இருந்தாலும் சரி,
जब हम परमेश्वर के उपस्थिति में आते हैं,
எப்பொழுது நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே கடந்து வருகிறோமோ, எப்பொழுது ஆண்டவருடைய அண்டையில் நாம் கிட்டி சேர்கிறோமோ,
जब हम परमेश्वर के पास चले आते हैं, हमें लज्जित होने नहीं देगा।
அவர் நம்மை ஒருபோதும் வெட்கப்பட்டு போக விடமாட்டார்.
इस सुबह के वक्त में जब हम आराधना करने के लिए यहां पर इकट्ठे हैं,
இந்த காலை வேளையிலே நாம் அவரை ஆராதிப்பதற்காக இந்த இடத்துல கூடி வந்திருக்கிறோம்.
बच्चे और बड़े से परमेश्वर यूं कहने के लिए चाहता है,
சிறியோர் பெரியோர் எல்லாரிடத்திலும் ஆண்டவர் இதை சொல்ல விரும்புகிறார்.
मैं नहीं जानता हूं आज इस वक्त में आपके भीतर किस प्रकार के बातें चल रहा है
இந்த வேளையிலே உங்களுடைய உள்ளான காரியங்கள் என்னவா இருக்கிறது என்பதை குறித்து எனக்கு தெரியாது.
और आपके जो परिस्थिति क्या है मैं नहीं जानता हूं,
உங்களுடைய சூழ்நிலை என்ன என்பதை குறித்தும் எனக்கு தெரியாது.
किस प्रकार के विचार के साथ आप यहां पर आके बैठे हैं मैं नहीं जानता हूं,
நீங்கள் எப்படிப்பட்ட எண்ணத்தோடு இந்த இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறீர்கள் என்பதை குறித்தும் தெரியாது.
लेकिन परमेश्वर कहने के लिए चाहता है, हम एक एक व्यक्ति के पास आके कहने के लिए चाहता है,
ஆனால் ஆண்டவர் சொல்ல விரும்புகிறார், நாம் ஒவ்வொருவரிடத்திலும் அருகாமையில் வந்து சொல்ல விரும்புகிறார், வெட்கப்பட்டு போக விட மாட்டேன்,
लज्जित होने नहीं दूंगा, लज्जित होने नहीं दूंगा।
உன்னை வெட்கப்பட்டு போக விட மாட்டேன்.
यहां बाइबल में बहुत प्रकार की बातों को हम देख सकते हैं।
வேதாகமத்திலே அநேக விதமான காரியங்களை நாம் பார்க்க முடியும்.
हम किस प्रकार रहने से परमेश्वर में लज्जित होने नहीं देगा।
எப்படியாக நாம் இருப்போம் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மை வெட்கப்பட்டு போக விட மாட்டார்.
लेकिन एक वचन के ऊपर आज मैं थोड़ा सा प्रकाश डालने के लिए कोशिश करूंगा।
ஆனால் ஒரு வசனத்திற்கு மேலாக நான் இன்றைக்கு கொஞ்சம் வெளிச்சத்தை காண்பிக்க விரும்புகிறேன்.
जिस अध्याय को या भजन संहिता को हम अच्छा से जानते हैं,
எந்த அதிகாரத்தை சங்கீதத்தை நாம் நன்றாக அறிந்திருக்கிறோமோ
उसी में से एक वचन को हम देखेंगे।
அதிலிருந்து ஒரு வசனத்தை மாத்திரம் பார்க்கலாம்.
मेरे साथ को लेगा भजन संहिता चौंतीस उसका पांचवां वचन।
என்னோடு கூட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்கள். சங்கீதம் முப்பத்தி நான்காம் சங்கீதம் அதனுடைய ஐந்தாவது வசனம்.
भजन संहिता चौंतीस और उसका पांचवां वचन को देखेंगे।
சங்கீதம் முப்பத்தி நான்கு அதனுடைய ஐந்தாவது வசனத்தை பார்க்கலாம்.
जिन्होंने उसकी ओर दृष्टि की उन्होंने ज्योति पाई और उनका मुंह कभी काला न होने पाया।
அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை.
जिन्होंने उसकी ओर दृष्टि की वे लोग कभी लज्जित नहीं होंगे।
யார் அவரை நோக்கி பார்த்தார்களோ அவர்கள் ஒருபோதும் வெட்கப்படவில்லை.
हमारे बातें जैसे भी क्यों न हो,
நம்முடைய காரியங்கள் எப்படியாக இருந்தாலும் சரி,
आपका समस्या जितना भी बड़ा क्यों न हो,
உங்களுடைய பிரச்சனைகள் எவ்வளவு பெரிதானதா இருந்தாலும் சரி,
जब हम परमेश्वर के ओर ताकेंगे
நாம் எப்பொழுது ஆண்டவரை நோக்கி பார்க்கிறோமோ
हम कभी भी हम लज्जित नहीं होंगे।
நாம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போக மாட்டோம்.
ये परमेश्वर हमारे लिए एक वायदा के रूप में हमसे बातें करता है।
இதை ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தமாக நம்மிடத்தில் இடைபடுகிறார்.
जब मैं इस वचन के ऊपर मैं अध्ययन कर रहा था,
நான் இந்த வசனங்களை தியானித்துக் கொண்டிருந்த பொழுது
मैं पतरस के बारे में विचार करने लगा।
நான் பேதுருவை குறித்து கொஞ்சம் யோசிக்க ஆரம்பித்தேன்.
हम जानते हैं पतरस किस प्रकार का चेला था।
நாம் அறிந்திருக்கிறோம் பேதுரு எப்படிப்பட்ட சீசனாய் இருந்தார் என்று சொல்லி.
जब परमेश्वर का बुलाहट आया, वो अपना जाल, अपने हर बातों को छोड़ के तुरंत यीशु के पास आने लगा।
எப்பொழுது அவருக்கு இயேசுவினிடத்தில் இந்த அழைப்பு வந்ததோ அப்பொழுது அவர் தன்னுடைய வலைகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவை நோக்கி பின் சென்றார்.
वो कि, कि, किसी से बर्ताव नहीं किया और विचार नहीं किया
அவர் யாரிடத்திலும் அதை குறித்து கலந்தாலோசிக்கவில்லை, யோசிக்கவும் இல்லை.
और कुछ समय भी नहीं लिया।
அவருக்கு நேரமும் எடுத்துக்கொள்ளவில்லை.
जैसा यीशु बुलाया, तुरंत सब कुछ छोड़ के आ गया
எப்படியாக இயேசு அழைத்தாரோ உடனே எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வந்துவிட்டார்.
और विशेष जो प्रगटीकरण उसको मिला।
அவருக்கென்று ஒரு விசேஷித்த ஒரு தனிப்பட்ட கா- காரியமும் கிடைத்தது.
पतरस के अंदर कई विशेष बातें पाया जाता है।
பேதுருக்குள்ளாக வி- அநேக விதமான விசேஷ விதமான காரியங்கள் இருந்தது.
एक तो तुरंत यीशु के पीछे आने लगा
ஒன்று, வேகமாக உடனே இயேசுவை பின்பற்றி செல்ல ஆரம்பித்தார்.
और एक बात को हम देख सकते हैं, वो प्रभु यीशु मसीह खुद कहता है, स्वर्ग राज जो है तुम्हें प्रकट किया है।
ஆண்டவராய் இயேசு Christ அவராகவே சொல்கிறார், உனக்கென்று ச- பரலோக ராஜ்யம் உனக்கு வந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
मांस और लहू नहीं, स्वर्ग जो है आपको ये प्रकटीकरण को दिया है।
உனக்கு மாம்சமும் சரீரமும் இதை வெளிப்படுத்தவில்லை, ஆண்டவர் உனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார்.
जब उन्होंने बताया तू परमेश्वर का पुत्र है करके,
நீ அ, எப்பொழுது அவர் இயேசு Christ வை குறித்து இவர் தேவனுடைய குமாரன் என்று சொன்னாரோ அப்பொழுது இப்படியாக சொன்னார்.
तो इसलिए वो ऊपर से प्रकटीकरण को पाया हुआ था
அவர் வெளி அவர் மேலிருந்து வெளிப்பாடுகளை பெற்றுக் கொண்டிருந்தார்.
और इनके अंदर में इतना धून था,
அவருக்குள்ளாக அப்படிப்பட்ட ஒரு பக்தி வைராக்கியம் இருந்தது.
सबको ही अगर भाग जाएं,
எல்லாரும் ஓடி போனாலும் கூட நான் ஓடி போக மாட்டேன், நான் போக மாட்டேன்.
मैं नहीं भाग जाऊंगा, मैं नहीं जाऊंगा। उतना धून,
அவ்வளவாக வைராக்கியம்.
आपके साथ मरने के लिए भी तैयार हूं।
உம்மோடு கூட நான் மரிப்பதற்கும் ஆயத்தம்.
और कोई चेला ऐसा नहीं कहा,
வேற எந்த ஒரு சீசனும் அப்படியாக சொல்லவில்லை.
उतना धून, ये अकेले ले जाके नहीं बताया।
அவ்வளவு வைராக்கியம் நிறைந்தவர். இதை தனியாக அவர் எடுத்து போய் சொல்லவில்லை.
इसलिए मैं कह रहा हूं, मैं पीछे बताऊंगा उसका कारण क्या है।
எனவே நான் சொல்லுவேன், வருகிற கடந்து இன்னும் இன்னும் பின்னாக சொல்லுவேன் என்ன காரியம் என்று சொல்லி.
ये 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 अकेले जाके नहीं किया, सबके सामने कह रहा,
அவர் தனியாக அழைத்து கொண்டு போய் சொல்லவில்லை, எல்லாருக்கும் முன்பாக இதை சொல்லுகிறார்.
सब कोई भाग जाएंगे, मैं नहीं भागूंगा,
எல்லாரும் போனாலும் சரி நான் போக மாட்டேன்,
आपके साथ मरने के लिए भी तैयार हूं।
உம்மோடு கூட மரிப்பதற்கும் ஆயத்தமாயிருக்கிறேன்.
और पर प्रभु यीशु मसीह एक नया नाम को भी पतरस के रूप में दे रहा है।
அங்கே பேதுரு என்று ஒரு புதிய பெயரை இயேசு Christ அவருக்கு கொடுக்கிறார்.
और तुम एकदम एकदम चट्टान रहेगा उसके ऊपर, और मैं कलीसिया को खड़ा करूंगा।
நான் நீ கற்பறையாக இருக்கிறாய், நான் உன்மேலே உன்மேலே என்னுடைய சபையை கட்டுவேன் என்று அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார்.
और एक प्रधान एक चेला के रूप में बुलाया गया।
அங்கே ஒரு பிரதானமான சே- சீசனாக ஆண்டவர் அவரை அழைத்திருக்கிறார்.
और जो रूपांतरण की जो पहाड़ के ऊपर किए न हो या आखिरी में प्रभु यीशु मसीह गतसमने में प्रार्थना किया, वो बगीचा क्यों न हो, वहां तीन जनों में पतरस भी एक जन था।
அங்கே அங்கே ஆண்டவர் ஜெபிக்கிற தனியாக ஜெபிக்கிற மலையாக இருந்தாலும் சரி, கடைசியிலே கெத்செமனே தோட்டத்தில் இருந்தாலும் சரி, அங்கே அந்த மூன்று பேரிலே பேதுருவும் ஒருவராய் இருந்தார்.
वो ये सारे बातें पतरस के अंदर पाया जाता था।
இந்த எல்லா காரியங்களும் பேதுருக்குள்ளாக காணப்பட்டது.
लेकिन जब हम लूका रचित सुसमाचार उसका बाईसवां अध्याय में देखते हैं,
ஆனால் லூக்கா எழுதின சுவிசேஷம் அதனுடைய இருபத்தி மூன்றாவது அதிகாரத்தை நான் பார்க்கும் பொழுது
ऐसे एक परिस्थिति में पतरस आ गया।
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ளாக பேதுரு கடந்து வந்தார்.
ये सारे विशेष गुण, विशेष बातें उनके अंदर पाए जाने के बावजूद भी
இந்த எல்லா விசேஷித்த விதமான காரியங்களும் அவருக்குள்ளாக இருந்த பின்பும் கூட
ऐसा एक जगह में आ गया,
அப்படிப்பட்ட ஒரு இடத்திற்குள்ளாக அவர் வந்தார்.
उनके अंदर में एक प्रकार का डर आ गया,
அவருக்குள்ளாக அப்படிப்பட்ட ஒரு பயம் வந்தது.
क्या मैं लज्जित हो जाऊंगा क्या?
நான் ஒருவேளை வெட்கப்பட்டு போய்விடுவேனோ என்ன?
कई प्रकार का विचार उनके अंदर में आया होगा,
அநேக விதமான எண்ணங்கள் அவருக்குள்ளே ஒருவேளை வந்திருக்கலாம்.
क्योंकि एक वक्त था मैं सब कुछ छोड़ के आया,
ஏனென்று சொன்னால் ஒரு சூழ்நிலை இருந்தது, அப்படியாக எல்லாவற்றையும் விட்டு விட்டு நான் வந்தேன்.
सबके सामने बताया था मैं नहीं भागूंगा,
எல்லாருக்கும் முன்பாக சொன்னேன், நான் உம்மை விட்டு பின்மாற மாட்டேன்.
सबके सामने बताया था मैं आपके साथ मरने के लिए भी तैयार हूं,
எல்லாருக்கும் முன்பாக சொன்னவன், நான் உங்கள் உமக்காக மரிப்பதற்கும் ஆயத்தமாக இருக்கிறேன்.
और विशेष जगह में प्रभु के द्वारा बुलाया गया था
விசேஷித்த இடங்களிலே ஆண்டவர் இயேசு Christ மூலமாக அழைக்கப்பட்டவர்,
और स्वर्ग से प्रकटीकरण पाया हुआ था।
அங்க பரலோகத்திலிருந்து வெளிப்பாடுகளை பெற்றுக் கொண்டவர்,
एक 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 ऐसा एक चेला था,
அப்படிப்பட்ட ஒரு மகத்துவம் நிறைந்த சீசராயிருந்தார்.
लेकिन अभी बिल्कुल उनका जीवन टूट गया।
ஆனால் இப்பொழுது முற்றிலுமாக ஒரு உடைந்து போன நிலைமையிலே காணப்படுகிறார்.
शायद उनके मने मन इस प्रकार का विचार आया होगा,
ஒருவேளை மனதுக்குள்ளாக இப்படிப்பட்ட எண்ணம் அவருக்குள்ளாக வந்திருக்கலாம்,
मैं कैसे अपने लोगों के सामने जाऊंगा,
நான் என்னுடைய ஜனங்களுக்கு முன்பாக எப்படியாக போவேன்,
मैं कैसे आगे मैं जीवन बिताऊंगा,
தொடர்ந்து எப்படியாக நான் ஜீவனம் செய்வேன்,
किस प्रकार का भारी गलती को मैं कर दिया,
இப்படிப்பட்ட தவறை நான் பெரிய தவறை செய்து விட்டேனே,
एक थोड़ा सा समय में मेरा जीवन ऐसा क्यों बदल गया,
சிறிய நேரத்தில் என்னுடைய வாழ்க்கை ஏன் இப்படி மாறி போனது,
मैं कैसा अपने चेले लोगों के सम्मुख में जाऊंगा,
என்னுடைய சீசர்களுக்கு முன்பாக நான் எப்படியாக போக முடியும்,
मैं कैसा बाहर जो यीशु का चेला के रूप में मैं घूमूंगा।
நான் எப்படியாக இயேசுவினுடைய சீசன் என்று சொல்லி வெளியே நான் சுற்றி திரிய முடியும்?
शायद ये सारे बातें उनके अंदर में आया होगा।
ஒருவேளை இப்படிப்பட்ட எண்ணங்கள் அவருக்குள்ளாக வந்திருக்கலாம்.
इस सुबह के वक्त में परमेश्वर हमसे बातें करने के लिए चाहता है।
இந்த காலை வேளையில் ஆண்டவர் நம்மோடு கூட இடைப்பட விரும்புகிறார்.
दस साल, पांच साल, पंद्रह साल, बीस साल, तीस साल के पहले हम यीशु के लिए बहुत धून के साथ आप निकले होंगे।
ஐந்து ஆண்டுகள், பத்து ஆண்டுகள், இருபது ஆண்டுகள், முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஆண்டவருக்கு முன்பாக நாம் வைராக்கியத்தோடு கடந்து வந்திருக்கலாம்.
बच्चे, मैं आपसे भी बात करने के लिए चाहता हूं।
சிறு பிள்ளைகளை நான் உங்களிடத்திலும் சொல்ல விரும்புகிறேன்.
यहां कई बच्चों को मैं जानता हूं, चाहे आप परिवर्तन में क्यों न हो या नर्सिंग में क्यों न हो या अन्य हॉस्टल में क्यों न हो,
நீங்கள் எந்த ஹாஸ்டல்ல இருந்தாலும் சரி, நான் அநேக பிள்ளைகளை குறித்து அறிந்திருக்கிறேன்.
आपके माँ बाप अभी तक मसीह को ग्रहण नहीं किए हैं,
உங்களுடைய பெற்றோர்கள் இதுவரைக்கும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளவில்லை.
आपके घर में कोई भी अभी बपतिस्मा नहीं लिए हैं,
உங்களுடைய வீட்டில் ஒருவரும் ஞானஸ்தானம் இதுவரைக்கும் எடுக்கவில்லை.
आप बपतिस्मा लेने के लिए तैयार है या आप बपतिस्मा ले चुके हैं।
நீங்கள் ஒருவேளை ஞானஸ்தானம் எடுப்பதற்கு ஆயத்தமா இருக்கலாம் அல்லது எடுத்தும் இருக்கலாம்.
आपके अंदर में इस प्रकार का विचार शायद आने का संभावना है,
உங்களுக்குள்ளாக இப்படிப்பட்ட எண்ணம் ஒருவேளை வருவதற்கு வாய்ப்பு உண்டு.
क्या अभी तो मैं एक अच्छा जगह में हूं,
இப்பொழுது நான் ஒரு நல்ல இடத்திலே இருக்கிறேனே,
मैं एक अच्छा वातावरण में हूं
நான் ஒரு நல்ல சூழ்நிலையில் இருக்கிறேன்,
और मेरे चारों तरफ अच्छे लोगों के बीच में हूं,
என்னை சுற்றிலும் நல்ல ஜனங்கள், அருமையான ஜனங்கள் இருக்கிறார்கள், அவர்கள் மத்தியிலே நான் இருக்கிறேன்.
लेकिन क्या मेरा हालत आगे भविष्य में क्या होगा?
என்னுடைய சூழ்நிலை தொடர்ந்து என்னுடைய எதிர்காலம் என்னவாய் மாறும்?
अगले साल को लेके आप चिंतित होंगे।
ஒருவேளை வரப்போகிற ஆண்டை குறித்து நீங்கள் கவலை குறித்து கவலையோடு இருக்கலாம்.
छह महीना के बाद यहां से बाहर जाने वाले हैं, क्या होगा?
ஆறு மாதத்திற்கு பின்பாக இங்கிருந்து நான் போய்விடுவேன், என்ன ஆகும்?
कुछ सालों के बाद मेरा हालत क्या होगा?
சில ஆண்டுகளுக்கு பின்பாக என்னவாகும் என்னுடைய சூழ்நிலை?
मेरे अंदरे अंदर बहुत कुछ दबाव के साथ मैं बैठा हूं।
நான் எனக்குள்ளாக மிகவும் அழுத்தத்தோடு நான் அமர்ந்திருக்கிறேன்.
बड़े लोगों के जीवन में भी यह संभव है।
பெரியோருடைய வாழ்க்கையிலும் இதுக்கு வாய்ப்பு உண்டு.
मैं बहुत कुछ बातों को त्यागते हुए मैं प्रभु के पास जरूर आया था,
நான் அநேக காரியங்களை ஆண்டவருக்காக தியாகம் செய்தவனாய் வந்திருந்தேன்.
लेकिन आगे मेरा जीवन क्या होगा?
ஆனால் தொடர்ந்து என்னுடைய வாழ்க்கை என்னவாகும்?
क्या लज्जित होने लायक ऐसा परिस्थिति आ जाएगा?
நான் ஒருவேளை வெட்கப்பட்டு போக வேண்டிய சூழ்நிலை வந்துவிடுமோ?
आज प्रभु कहता है,
இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள்.
लज्जित नहीं होंगे, आप लज्जित नहीं होंगे।
நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகவதில்லை.
यहां पतरस को देखिएगा, चारों तरफ अंधकार अंधकार दिखाई पड़ता होगा,
இங்கே பேதுருவை பாருங்கள், அவரை சுற்றி நான்கு புறமும் அந்தகாரமான சூழ்நிலை.
क्योंकि पूरा पूरा उनका जीवन टूट गया है।
ஏனென்று சொன்னால் முழுவதுமாக அவருடைய வாழ்க்கை உடைந்து போன சூழ்நிலை.
लेकिन यहां इकसठवां वचन में एक बहुत अच्छा सुंदर बात यहां पर हो रहा है। लूका सुसमाचार उसका बाईसवां अध्याय में
லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரத்திலே
और इकसठवां वचन में एक सुंदर बात को हम लोग देखते हैं,
அறுபத்தி ஓராவது வசனத்திலே மிகவும் ஒரு அருமையான காரியத்தை பார்க்க முடிகிறது.
पढ़ेंगे।
तब प्रभु ने घूमकर पतरस की ओर देखा
तब प्रभु ने घूमकर
पतरस की ओर देखा।
पतरस के ओर देखा। बस
அப்பொழுது கர்த்தர் திரும்பி பேதுருவை நோக்கி பார்த்தார்.
यहां यीशु पतरस के ओर घूम के देख रहा है,
இங்கே இயேசு பேதுருவை நோக்கி திரும்பி பார்க்கிறார்.
क्योंकि प्रभु जानता था पतरस का हालत क्या है।
ஏனென்று சொன்னால் ஆண்டவர் பேதுருவின் சூழ்நிலை என்ன என்பதை அறிந்திருக்கிறார்.
ये घटना होने के पहले ही प्रभु जानता था।
இந்த காரியம் நடப்பதற்கு முன்பதாகவே அவருக்கு அறிந்திருந்தார்.
ये सब होने के बाद पतरस का हालत कैसा रहता वो जानता था।
இது எல்லாம் இது எல்லாம் நடந்த பின்பாக பேதுருடைய சூழ்நிலை எப்படியாக இருக்கும் என்பதை குறித்து அவர் அறிந்திருந்தார்.
पतरस के ओर ताकता था।
பேதுருவை நோக்கி பார்த்தார்.
जब मैं ये वचन को पढ़ रहा था,
நான் இந்த வசனத்தை பார் வாசித்த பொழுது
इससे भी एक और विशेष बात छिपा हुआ था, उसको मैं देखा।
அதை இதை காட்டிலும் இன்னும் ஒரு ஒரு காரியம் அங்கே மறைந்திருக்கிறது, அதை எனக்கு தென்பட்டது.
जब यीशु पतरस के ओर घूम के देखा,
எப்பொழுது ஆண்டவர் பேதுருவை நோக்கி திரும்பி பார்த்தாரோ,
पतरस भी यीशु को देखा।
பேதுருவும் இயேசுவை நோக்கி திரும்பி பார்த்தார்.
ताली बजा के परमेश्वर को धन्यवाद देंगे।
கரங்களை தட்டி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம்.
इसका मतलब क्या है?
அதனுடைய அர்த்தம் என்ன?
अपने हालत एकदम बिगड़ जाने के बावजूद भी
தன்னுடைய சூழ்நிலை முழுவதுமாக முற்றிலுமாக மாறிப்போன சூழ்நிலை இருந்த பின்பும் கூட
यीशु के ऊपर अपने नजर को वो हटाया नहीं।
அவர் இயேசுவின் மேலே வைத்திருந்த பார்வையை அவர் எடுத்து போடவில்லை.
यीशु के ऊपर जो नजर था उसको वो यीशु से हटाया नहीं।
இயேசுவின் மேல் வைத்திருந்த அந்த பார்வையை அவர் எடுத்து போடவில்லை.
जितना भी परिस्थिति खराब होने के बाद भी वो यीशु से अपना नजर को हटाया नहीं,
அவர் எவ்வளவாக சூழ்நிலை மாறி போனாலும் கூட ஆண்டவர் மேலே வைத்திருந்த பார்வையை அவர் ஒருபோதும் மாற்றவில்லை.
क्योंकि ये जानता था
ஏனென்று சொன்னால் அவர் அறிந்திருந்தார்,
परिस्थिति और विपरीत होने के बाद अगर नजर को हटा देंगे
ஒருவேளை சூழ்நிலை எதிர்மறையாக மாறி போகும் போகும் பொழுது நான் பார்வையை மாற்றுவேன் என்று சொன்னால்
मैं डूब जाऊंगा करके वो जानता था।
நான் மூழ்கி போவேன் என்பதை குறித்து அவர் அறிந்திருந்தார்.
जब वो पानी के ऊपर चलते हुए आ रहा था,
எப்பொழுது அவர் தண்ணியின் மேலே நடந்து கொண்டு போய் கொண்டிருந்தாரோ, அவர் அலைகள் எழும்பின பொழுது
लहरें उठने लगा, और जब नजर को यीशु से दूसरा जगह में हटा दिया,
எப்பொழுது பார்வையை இயேசுவினிடத்திலிருந்து வேறொரு பக்கமாய் திரும்பினாரோ, அவர் மூழ்க ஆரம்பித்தார்.
वो डूबने लगा। इसलिए मैं विश्वास करता हूं, जब यीशु देखने लगा, वो जैसा देखा ये फूट फूट के रोके, उसके बाद बहुत कुछ काम होने का मतलब है ये यीशु से अपना नजर को हटाया नहीं।
எனவே நான் விசுவாசிக்கிறேன், எப்பொழுது இயேசு Christ அவரை நோக்கி பார்த்தாரோ, அவர் எப்படியாக அவரை நோக்கி பார்க்கும் பொழுது இவர் அதற்கு பின்பதாக மனம் கசந்து அழுது ஆண்டவரிடத்தில் அநேக காரியங்களை செய்தார். அதற்கு காரணம் இவர் ஆண்டவரை நோக்கி பார்த்தது.
जिन्होंने उसकी ओर दृष्टि की, जिन्होंने उसकी ओर दृष्टि की, वो कभी लज्जित नहीं होंगे।
யார் அவரை நோக்கி பார்க்கிறார்களோ, யார் அவரை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை.
इस सुबह के वक्त में आप एक एक जन के हाथ को परमेश्वर पकड़ते हुए कहने के लिए चाहता है,
இந்த காலை வேளையிலே உங்கள் ஒவ்வொருவருடைய கரத்தை பிடித்தும் ஆண்டவர் சொல்ல விரும்புகிறார், நான் உங்களுடைய சூழ்நிலையை அறிந்திருக்கிறேன்,
मैं आपकी परिस्थिति को मैं जानता हूं, आपका हालत क्या है मैं नहीं मैं जानता हूं,
உங்களுடைய சூழ்நிலை காரியங்கள் என்ன என்பதை நான் அறிந்திருக்கிறேன், உங்களுடைய எல்லா காரியங்களையும் நான் அறிந்திருக்கிறேன்.
आपके हर बातों को मैं जानता हूं। केवल मेरे ओर ताकते रहो, मेरे ऊपर हमेशा नजर रखते रहो, आपके जीवन में बहुत बड़ा बदलावट को मैं करूंगा।
நீ என்னை மாத்திரம் நோக்கி பார், என்னை நோக்கி எப்பொழுதும் நீ பார், உங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய மாற்றத்தை நான் செய்வேன்.
आप कभी लज्जित नहीं होंगे।
நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை.
आपकी बातें जितना भी बड़ा क्यों न हो,
உங்களுடைய காரியங்கள் எவ்வளவு பெரிதா இருந்தாலும் சரி,
सब कुछ ऐसा लगेगा खत्म हो चुका है,
எல்லாம் முடிந்து போனதாய் உங்களுக்கு தோன்றினாலும் சரி, ஆனால் நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை.
लेकिन आप लज्जित नहीं होंगे, क्योंकि आप ही के ओर नजर लगाने वाले प्रभु हमेशा आपके साथ है।
ஏனென்று சொன்னால் உங்களை நோக்கி பார்க்கிற தேவன் எப்பொழுதும் உங்களோடு கூட இருக்கிறார்.
जब हम अपनी दृष्टि को लगाएंगे, हम कभी लज्जित नहीं होंगे।
நாம் எப்பொழுது அவரை நோக்கி பார்க்கிறோமோ நாம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை.
आइए उस विचार के साथ हम सबको ही खड़े हो जाएंगे।